சரி, ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் மேடம் வந்தாங்க. முதலமைச்சர் வந்து தாயுமானவர் திட்டம்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு தான் சென்னையில் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு நம்ம கொண்டு போகிறோம். 70 வயசு கடந்தவங்க முதியவர்களாக இருந்தாலும் மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாலும் கிட்டத்தட்ட 21,70,000 பேர் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் பயன்பெறுற மாதிரியான ஒரு திட்டம். என்ன திட்டம்னா, நீங்கள் ஒரு நாள் ரேஷன் கடைக்கு நேரடியாக போய் நின்று லைனில் வந்து வாங்கிட்டு வந்துருக்கீங்க. நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப உங்கள் வீடு தேடியே வந்து அது கொடுப்பாங்க. அது ரெண்டாவது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து வீடு தேடி வந்துடுவாங்க. சரியா? பார்த்துக்கலாம். நன்றி. இந்த கை மட்டும், இந்த கை மட்டும்.
அம்மா, நீங்கள் முன்னாடி வாங்க. சார் எடுத்துருங்க, சார் எடுத்துருங்க.
சார் வையா, சார் வை. போங்கம்மா, நீங்க போங்கம்மா. என்ன வச்சிருக்கீங்க? ஞாயிற்றுக்கிழமைங்க 70 வயசு, அதாவது ரெண்டாவது சனி ஞாயிற்றுக்கிழமை தான். 70 வயசை கடந்தவங்க மாற்றுத்திறனாளி யாராக இருந்தாலும் அவங்க வீடு தேடிய பொருள் வந்துடும். சரி, நன்றி.
அம்மா கொஞ்சம் தள்ளி வாங்க, நீங்கள் கொஞ்சம் தள்ளி வாங்க. ஓகே.
சரிதான். முதலமைச்சர் வந்து தாய்மார் படி பார்த்தா இது மாதிரி ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 70 வயசை கடந்தவங்க மாற்றுத்திறனாளி வீடு தேடிய இந்த மாதிரி பொருள் வந்து உங்களுக்கு வந்துடும். சரி, நன்றிம்மா.
ஆ
அண்ணா இப்படி வாண்ணே, அண்ணா இப்படி வாண்ணே, இங்கிட்டு வாங்க.
ஆ ஓகே.
கண்டிப்பாக வந்துடுவாங்க. பொதுவாக ஒவ்வொரு சனி அந்த ரெண்டாவது சனி ஞாயிறுல 2 நாளைக்கு.
வாங்க பாருங்க. ஃபோன் பேக், ஃபோன் ஃபோன்.
சரி சரி சரி.
அப்படியே வண்டி மூவ் பண்ணுங்கண்ணே, கொஞ்சம் நவுந்துக்காங்க.
முதலமைச்சருடைய இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவருடைய இதயத்திற்கு மிகவும் பிடித்த ஒரு திட்டமான இந்த தாயுமானவர் திட்டம் என்கிற திட்டம் சென்னையில் இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தொடங்கி வைத்திருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கின்ற ஒவ்வொரு தொகுதியிலும் இன்றைக்கு இந்த திட்டங்கள் தொடங்கப்பட்டிருக்கின்றது. யார் யாரெல்லாம் 70 வயதை கடந்த முதியோர்களாக, அதே நேரத்தில் மாற்றுத்திறனாளிகளாக யார் யாரெல்லாம் உள்ளார்களோ அவருடைய இல்லங்களை தேடிய நியாய விலைக் கடையில் அவர்கள் வாங்கக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாம் அவருடைய இல்லங்கள் தேடியே செல்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைத்திருக்கிறார். ஏறத்தாழ 34,809 ரேஷன் கடையிலேருந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான பணிகள் இன்றிலிருந்து தொடங்க இருக்கின்றது. நம்முடைய திருவெறும்பூர் தொகுதி என்று வரும்பொழுது ஏறத்தாழ 52 வாகனங்கள் இது போன்ற இந்த வாகனங்கள் என்று வரும்போது ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில் அந்தந்த வீடுகளுக்கே நேரடியாக சென்று விநியோகம் செய்கின்ற அந்த பணியை கூட்டுறவுத்துறை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு ஊழியர்களும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்னைக்கு சொன்னது போல் இந்த திட்டத்தினுடைய வெற்றியை எங்கே அடங்கியிருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய ஊழியர்கள் எந்த அளவுக்கு டெடிக்கேட்டடாக யாரையும் விட்டுவிடாமல் முகமலர்ச்சியோடு அந்த வீட்டில் போய் கொடுக்குறாங்களோ அதில் தான் முழுமையாக அடங்கியிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக அந்த விதத்தில் தான் அந்த துறையை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு ஊழியர்களும் இன்றைக்கு அந்த பணியிலே முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் அவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு அரசு உயர் அதிகாரிகளுக்கும் இந்த நேரத்திலே, அதுவும் குறிப்பாக என்னுடைய திருவெறும்பூர் தொகுதியிலே இன்றைக்கு இந்த நிகழ்வை நான் தொடங்கி வைத்திருக்கின்றேன். அங்கே அந்த விதத்தில் அதற்கு முழு ஒத்துழைப்பு வழங்கியிருக்கின்ற அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். குறிப்பாக இது போன்ற ஒரு நல்ல திட்டத்தை நாட்டு மக்களுக்காக அர்ப்பணித்திருக்கின்ற, தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், உங்களுடன் ஸ்டாலின் திட்டமாக இருந்தாலும் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டமாக இருந்தாலும் அது எப்படி ஒவ்வொரு வீட்டை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு ஜீவனையும் அது தொடுகின்றதோ அதுபோன்று இதுவும் ஏறத்தாழ ஒரு 70 வயதை கடந்த அதே போன்று மாற்றுத்திறனாளிகள் இருந்ததுன்னு சொன்னாலும் நீங்கள் அலைய வேண்டாம், வீணாக அவ்வளோ தூரம் நீங்கள் நடந்து வந்து அந்த கியூவில் நிற்க வேணாம், உங்களை இல்லம் தேடி அது வரும் என்கின்ற திட்டத்தை உள்ளபடியே ஒரு தாயுமானவராக தாயுமானவர் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அரசு பள்ளிகளில் மாணவர் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டிருக்கிற நிலையில 207 பள்ளிகள் மூடப்பட்டிருக்குண்ணே. அது எப்படின்னா பள்ளி
மூடலாம் படாது, எந்த அரசாங்கமும் ஒரு பள்ளியை கூட மூடாதது. அதில் வந்து சேர்க்கை கம்மியாக இருந்தது என்று சொன்னால் அந்த 5 வயது பள்ளிக்கூடம் சேர்க்கக்கூடிய அந்த வயது EE register என்று நாங்கள் சொல்லுவோம். நாங்கள் அப்படி பூர்த்தி ஆகாமல் இருக்கின்ற ஏரியாவாக இருந்தால் அங்கே பிள்ளைங்க சேர மாட்டாங்க. ஆனால் அது சார்ந்து அங்கேருந்து மைக்ரேட் ஆகி போயிருந்தாங்க எங்கேயாச்சும், அங்கே அங்கே சேர்கிறதுக்கே குழந்தைங்க இல்லை அப்படின்னு சொன்னாலும் அதுக்கான அந்த தகவல் வரும். பட் இருந்தாலும் சுற்று வட்டாரத்தில் அதுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியது எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள். அது ஒவ்வொரு ஆண்டும் எங்கெங்கெல்லாம் வந்து ஸ்கூலில் பிள்ளைங்க சேராமல் இருக்கின்றது. இப்போ நான் அந்த ஸ்லாஷ் டிவின்னு ஒவ்வொரு மாவட்டமாக போகிறேன் இல்லையா, அங்கே அதிகமாக பேசுகிறது என்னென்னா, ஒரு கல்வியாண்டில் ஒரு குழந்தை சேர்ந்த பள்ளிக்கூடங்கள் எத்தனை, ஒரு குழந்தை கூடயுமே சேராத இருக்க பள்ளிக்கூடங்கள் எத்தனை, அது சார்ந்து நம்ம என்ன முயற்சிகள் எடுக்கணும். நம்ம அடுத்த மேக்ஸிமம் எங்களுடைய டீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் அர்ப்பணிப்புணர்வு ஒவ்வொரு வீட்லேயும் போய் அந்த பிள்ளைங்களை கொண்டு வந்து சேர்க்குற பணியில் அவங்க சேர்த்துட்டு இருப்பாங்க. அதனால் பள்ளிக்கூடங்கள் மூடுகிறது அப்படிங்கிறது வந்து அது தவறான செய்தி. அப்படி எந்த பள்ளிக்கூடமும் என்றைக்குமே மூடப்படாது. இருக்கின்ற ஆளே சேராத பள்ளிக்கூடமாக இருந்தாலும் அதை விழிப்புணர்வு ஏற்று மீண்டும் அந்த பிள்ளைங்களை சேர்க்கறதுக்கான பணியை தான் ஒரு துறை செய்ய வேண்டுமே தவிர அங்கே யாருமே இல்லை அப்படிங்கிறத மூடக்கூடியதை எந்த அரசாங்கமும் அது செய்யாது. கொஞ்சம் பின்னாடி வாங்க,
இப்படி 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 இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க மதர்.
கொஞ்சம் ஒட்டில் தள்ளி உள்ள கொஞ்சம் உள்ள போங்க.
அண்ணா என்ன அண்ணா இங்கிட்டு தானே?
இந்த அரிசி அரிசி கை மட்டும் அங்கே வீடு தேடி நீங்கள் பொதுவாக நீங்கள் லைனில் போய் நிற்கிறது என்ன வாங்க போகிறீங்களோ அது இங்கே உங்களுக்கு வீடு தேடியே வந்துடும். உங்களுக்கு உங்கள் கார்டு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து அவங்க செக் பண்ணி அவங்க பண்ணி கொடுப்பாங்க.
சரி சரிப்பா, ரொம்ப thanks.
நன்றிங்க, thanks. அதுக்கப்புறம் அவங்க என்ன கார்டுன்னு பார்த்து நீங்கள் கொடுங்க.
அம்மா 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 கொஞ்சம்
சரி சரி
வாங்க.
அம்மா இங்கே பாருங்க.
கொஞ்சம் அண்ணா, கொஞ்சம் வழி விடுங்க.
அடடா.